அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன்.
யா அல்லாஹ், இந்த ரமலானை எங்களுக்கு வரம் நிறைந்ததாக ஆக்கி எங்கள் இதயத்தில் தக்வாவையும் எங்கள் செயல்களில் நேர்மையும் தந்தருள்வாயாக. ஆமீன். ரமலான் மாதத்தின் அருளை பயன்படுத்தி உன்னை மகிழ்விக்கும் செயல்களில் ஈடுபட உதவுவாயாக. ஆமீன். எங்கள் பாவங்களை மன்னித்து உனக்கு அருகாமை பெற வழிகாட்டுவாயாக. ஆமீன். ரமலானின் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் முழுமையாக பயனுள்ளதாக மாற்ற உதவி செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ஷாபான் மாதம் முடிவதற்குள் முடித்தால் அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும் சாவி இதுதான். பார்த்தவுடனே ஓதிடுங்க, ஷைத்தான் ஓத விட மாட்டான். மனதில் நினைக்கும் பெரிய விஷயத்தை நடத்தும். இனி ஆயுசுக்கும் கடன் வராது. மற்றவர்கள் வியக்கும் அளவு இந்த வருஷத்துல செல்வாக்கோடு வாழ்வீங்க. அல்ஹம்துலில்லாஹ். மனதில் நினைத்த காரியங்களை இந்த அமலை செய்தால் சர்வ சாதாரணமாக நடத்தி தரும். கடன் இருந்த இடம் தெரியாமல் ஆக்குவான். அறியாத புறத்திலிருந்து செல்வத்தை அதிகப்படுத்துவான். ஆயுசுக்கும் கடன் வராது. மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கும் நம் வாழ்க்கையில் மாற்றக்கூடிய அமல். இந்த ஷாபான் மாதம் முடிவதற்குள் இந்த அமலை தொடர்ந்து 3 நாட்களுக்குள் செய்யணும். இதனால் ஏராளமான நன்மைகளும் கிடைக்குது. அல்லாவின் பிரியமும் நமக்கு கிடைக்குது. ஏராளமான சிறப்புகள் சொல்லப்படுது. இன்னும் இந்த அமலை ஷைத்தான் செய்ய விடாமல் தடுப்பான். எனவே இந்த அமலை பார்த்தவுடன் செய்ய தொடங்குங்கள். அந்த பலமான மகத்தான அமல் தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதணும். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வ ஆலா ஆலி முஹம்மத் கமா சல்லைத்தா அலா இப்ராஹிம வ ஆலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமிதுன் மஜீத். அல்லாஹும்மா பாரிக் அலா முஹம்மதின் வ ஆலா ஆலி முஹம்மத் கமா பாரக்தா அலா இப்ராஹிம வ ஆலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமிதுன் மஜீத். ரெண்டாவது அமல் அவுசு பில்லாஹி மினஷ் ஷைத்தான் நிரஜீம். இதன் அர்த்தம், சபிக்கப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுகிறேன். ஷைத்தானை விரட்டக்கூடிய, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடக்கூடிய, பொறுப்பு ஒப்படைக்கக்கூடிய இந்த திக்ரை ஒரு முறை ஓதணும். மூன்றாவது அமல் யா வஹாபு. யா வஹாபு என்றால் பெரும் கொடையாளனே. இந்த திக்கரை 11 முறை ஓதணும். இந்த திக்கரை கொண்டு துவா கேட்டால் அல்லாஹ் தாலா நமக்கு அதிக அளவு நம்ம நினைப்பதை விடவும் வாரி வாரி வழங்குவான். துவாவாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி. நாலாவது அமல் சூரா ஓதணும். அந்த சூரா கௌசர். இன்னா ஆத்தேனா கல் கௌசர் ஃபசல்லி ரப்பிக்க வன்ஹர் இன்னா ஷானியாக்க ஹுவல் அப்தர். இந்த சூறாவுக்கு ஏராளமான வஜிஃபா இருக்கு, ஏராளமான பலன்கள் இருக்கு. இதை ஓதாமல் ஒரு நாளும் இருக்கக்கூடாது. நம்முடைய கவலைகள், கடன்கள், பிரச்சனைகள், நோய்கள் அத்தனை பிரச்சனைகளுக்கும் இந்த சூரா நம்மை பாதுகாக்கும். தினமும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதுவதை வழக்கமாக்கிக்கணும். இந்த சூறாவை 10 முறை ஓதணும். ஐந்தாவது அமல் அல்லாவை புகழக்கூடிய தலைமையான திகிர், துவாக்களை கபுலாகக்கூடிய அம்சங்கள் கொண்ட திகிர். சூரா ஃபாத்தியாவில் இடம்பெறக்கூடிய வசனம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இதன் அர்த்தம் எல்லா புகழும் அல்லாவுக்கே, அவன் அகிலத்தை படைத்து பராமரிப்பவன். இந்த திக்கரை 11 முறை ஓதணும் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் சொல்றேன், தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதணும். இரண்டாவது அவுசுபில்லாஹி மினஷேத்தானி ரஜீம் ஒரு முறை ஓதணும். மூன்றாவது யா வஹாபு 11 முறை ஓதணும். நான்காவது சூரா கௌசர் 10 முறை ஓதணும். ஐந்தாவது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் 11 முறை ஓதணும். ஆறாவதாக தருதே இப்ராஹிம் சலவாத்தை 3 முறை ஓதிக்கணும். இந்த அமலை இந்த முறையில் தொடர்ந்து 3 நாட்கள் செய்யணும். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னும் தவறாமல் செய்யணும். இந்த 3 நாட்கள் தொடர்ந்து இந்த அமலை செய்தால் இந்த வருஷம் முழுக்க அல்லாஹ் நமக்கும் நமது குடும்பத்துக்கும் பாதுகாப்பும் நிம்மதியும் கொடுப்பான். கடன் பிரச்சனை தீர்த்து வைப்பான், நோய்களை தீர்த்து வைப்பான். குடும்பத்தோடு நிம்மதியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா, உற்சாகமாக வாழலாம். இந்த வருஷத்தில் நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. இந்த வருஷத்தில் செல்வத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இதன் சிறப்புகளும் பயன்களும் அடைந்து கொள்ள நம் அனைவருக்கும் அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி: நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சேவல் கூவுவதை நீங்கள் கண்டால் உங்களுக்கு தேவையானதை அல்லாவிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். காரணம், சேவல் வானவர்களை பார்த்து தான் கூவுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் துவா செய்தால் வானவர்கள் ஆமீன், அப்படியே ஆகட்டும் என்று கூறுவார்கள். இறைவனுக்கு அந்த துவாவை அப்படியே கபூல் செய்து விடுவான். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.